ஒரே T20 மேட்சில் 549 ரன்கள், 44 சிக்சர்கள், உலகையே அதிரவிட்ட IPL 2024 சாதனை பட்டியல். 2024ம் ஆண்டு இன்னும் சில வாரங்களில் நிறைவடையுள்ள நிலையில் IPL தொடரின் கடந்த சீசனில் நிகழ்த்தப்பட்ட சாதனைகள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சன்ரைசர்ஸ் அணி வீரர்களும் பெங்களூரு அணி வீரர்களும் பிரம்மாண்ட விருது படைத்தனர். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. ஓபனராக களமிறங்கிய டிராவிஸ் ஹெட் பெங்களூரு அணி பந்து வீச்சாளர்களை தனது அதிரடியால் திக்குமுக்காட வைத்தார். அதிரடியாக விளையாடிய டிராவிஸ் ஹெட் 41 பந்துகளில் 102 ரன்கள் குவித்தார். அவரை போன்றே மற்ற வீரர்களும் தங்கள் பங்குக்கு அதிரடி காட்ட அந்த அணி 20 ஓவர் முடிவில் 287 என்ற இமாலய இலக்கை எட்டியது. அடுத்து விளையாடிய பெங்களூரு அணி நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை என்று கூறும் அளவிற்கு அதிரடி காட்டினர். தினேஷ் கார்த்திக் 83 ரன்கள் எடுத்திருந்தார். டூப்ளசிஸ் 62 ரன்களும் எடுத்தார். இருப்பினும் அந்த அணியால் 262 ரன்கள் மட்டுமே சேர்க்க முடிந்தது. இந்த போட்டியில் இரு அணிகளும் சேர்ந்து 549 ரன்களும் குவித்தன. அதிரடி ஆல்ரவுண்டர் மன்னனான மார்கஸ் ஸ்டாய்னிஸ் கடந்த சீசனில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அதாவது அணிக்காக விளையாடினார். சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் இவர் காட்டிய அதிரடியை யாரும் மறந்துவிட முடியாது. வெறும் 63 பந்துகளை எதிர்கொண்டு 124 ரன்கள் பொளந்து கட்டி இறுதி ஆட்டம் வரை இழக்காமல் இருந்தார். மேலும் இந்த போட்டியில் லக்னோ அணி வெற்றியும் பெற்றது. அடுத்ததாக கடந்த 2024ஆம் ஆண்டு தொடரின் போது பெங்களூரு அணியின் நட்சத்திர வீரரும் இந்தியாவின் ரன் மெஷினுமான விராட் கோலி தனது அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்த தொடரில் அவர் மொத்தம் 15 இன்னிங்ஸில் விளையாடி 741 ரன்கள் குவித்து மீண்டும் ஃபார்முக்கு திரும்பினார். 2024 தொடரில் பஞ்சாப் அணிக்காக விளையாடிய ஹர்ஷல் பட்டேல் தொடரில் அதிகபட்சமாக 16 இன்னிங்ஸில் விளையாடி 24 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். தொடர்ந்து அதிரடி காட்டிய இந்தியாவின் ரன் மிஷின் விராட் கோலியும் அவருக்கு இணையாக ராஜத் பட்டிதரும் தலா 5 முறை அரை சதம் அடித்து தொடரில் அதிக முறை அரை சதம் கடந்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தையும் பகிர்ந்துள்ளனர். இங்கிலாந்து அணியினுடைய அதிரடி வீரரான ஜோஸ் பட்லர் 2024 தொடரில் ராஜஸ்தான் அணிக்காக விளையாடிய நிலையில் இந்த தொடரில் 2 சதம் அடித்துள்ளார். இவரை தொடர்ந்து மும்பை அணியினுடைய வீரர் சூரியகுமார் யாதேவ் ஒரு சதமும் கடந்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.